தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் News Mix tv யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் அமைதி தவழும் முகவடிவு, கருணை மிகுந்த சிறிய கண்கள், வசீகரமான சிரிப்பழகு, மென்மை மிக்க பிரத்யேக குரல் வளம், அதிர்ந்தும் பேசாத சாந்தமிக்க குணம் எனும் தோற்ற காரணிகளையும் இசையமைப்பாளர், பாடகர், பாடலாசிரியர், ஆஸ்கர் விருதுகளின் நாயகர், எண்ணற்ற விருதுகளின் கலையரசர், உலகின் செல்வாக்கு மிக்க 100 நபர்களில் ஒருவராக அங்கீகரிக்கப்பட்டவர் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற பன்முக திறன்களை கொண்ட புகழ்மிக்க காரணிகளையும் தன்னகத்தே கொண்டவர்தான் திரு A.R.Rahman ஆவார். இசை உலகின் மாபெரும் சக்கரவர்த்தியாக இசைஞானி இளையராஜா அவர்கள் அரியணையில் அமர்ந்து இசை ராஜாங்கம் நடத்தி வந்த வேளையில் இசை உலகின் தன்னிகர் இல்லாத சங்கீத சுயம்புவாக தோன்றி இசை புயல், மெட்ராஸின் மொசாட் என ரசிகர்களால் நன்கு போற்றப்பட்டவர். உலக அரங்கில் தமிழ் மொழிக்கும் தமிழ் இசைக்கும் பெருமை சேர்த்தவர் மட்டுமின்றி எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற உயரிய வார்த்தையை பார்வோற்றும் வண்ணம் உரக்க கூறியவர். இசை உலகத்தை தாண்டி லீ மஸ்க் என்ற திரைப்படத்தின் மூலம் கதையின் எழுத்தாளராக மட்டுமின்றி இயக்குநராக அவதாரம் எடுத்தவர். பாகவதரின் பேரன், இசை அமைப்பாளரின் பாசமகன் என கலை பின்புலம் கொண்டவர். பிரபல இசை அமைப்பாளர் G.V Prakash இன் தாய் மாமன், மனிதாபிமான நல்லுள்ளம் படைத்தவர் ஆகையால் தனது இசை நிகழ்ச்சிகள் மூலம் பல தொண்டு நிறுவனங்களுக்கு செல்வங்களை வாரி வழங்கிய வள்ளல் மனம் படைத்தவர். இவ்வாறு குண ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் சிறந்த மாமனிதர் என ரசிகர்களால் அடையாளம் காணப்படும் திரு A.R.Rahman அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், சிறு வயதிலேயே துயர்மிகு தந்தையை இழந்தவர், சந்தித்த மாபெரும் வேதனைகள் என்னென்ன, வறுமை சூழலுக்கு தள்ளப்பட்ட குடும்பத்திற்காக தான் செய்த தியாகம் எவை, கல்வி கற்க வேண்டிய வயதில் பள்ளி படிப்பை துறந்தது ஏன், எவ்வாறு இசைத்துறையில் கால் பதித்தார், இவருக்கு இசை முகவரி தந்தது யார், இசை அமைப்பால் முத்திரை பதித்த பாடல்கள் மற்றும் திரைப்படங்கள் என்னென்ன, தாயாருக்கு தாஜ் மஹாலை போன்ற கல்லறையை கட்டியது எதனால், யாரை மனம் புரிந்து கொண்டார், மனம் புரிந்த மனைவியானவர் எந்த பிரபல நடிகரின் உறவினர், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், 30ஆம் ஆண்டுகால மனவாழ்வை நெருங்கும் வேளையில் முடிவுக்கு வந்த இல்லற வாழ்வில் சந்தித்த துயர்கள் எவை என எண்ணற்ற கேள்விகளுக்கு விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம்.
1967ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் கீழனூர் என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ராஜகோபால குலசேகரன் சேகர் எனும் R.K.Sekar மற்றும் கஸ்தூரி தம்பதியருக்கு சென்னையில் பிறந்த பாசமிகு செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண இசை உலக நாயகர் திலீப் குமார் எனும் இயற்பெயருடைய A.R.Rahman ஆவார். இவருடன் காஞ்சனா, பாலா, ரேகா என்ற இயற்பெயருடைய 3 சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். திலீப் குமாரின் தந்தை வழி தாத்தா ராஜகோபால பாகவதர் ஆனவர் மிகச்சிறந்த தமிழ் ஆர்வலர் மட்டுமின்றி ஆகச்சிறந்த ஆன்மீக பற்றாளரும் கூட. இதன் பேரில் ஹரி கதைகளை கூறும் கதா காலட்சேபம் செய்தல், சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் உள்ளிட்ட எண்ணற்ற சிவாலயங்களுக்கும் சென்று தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட திருமுறை பதிகங்களை பாடி சிறப்பித்து வந்த ஆன்மீக இமயமானவரும் கூட. இப்பேற்பட்ட ஆன்மீக சார்புடைய தந்தையுடன் பயணித்து வந்த AR ரஹ்மானின் அப்பா R.K.Sekar அவர்களுள்ளும் ஆன்மீகமும் இசை ஆர்வமும் பிரவாகம் எடுக்கத்தான் செய்தது. இதன் பேரில் ஹார்மோனியம் உள்ளிட்ட இசைக்கருவிகளை முறையாக கற்க ஆரம்பித்த R.K.Sekar அவர்கள் சென்னை மயிலாப்பூரில் இயங்கி வரும் சபாக்களில் மேடையேறிய கர்நாடக இசை நிகழ்ச்சிகள் மற்றும் நாடகங்களுக்கு இசைக்கருவிகளை வாசித்து தனது ஆரம்பகால வாழ்க்கையை துவக்கினார். இதன் பின்னர் சேகர் அவர்களின் இசை பங்களிப்பை கண்ட பிரபல இசையமைப்பாளர் வி. தட்சிணாமூர்த்தி அவர்கள் தன்னுடைய உதவியாளராக R.K.Sekar-ஐ நியமித்துக் கொண்டார். இதன் பேரில் மலையாள திரையுலக இசையமைப்பாளர்களான MP Srinivasan, Devarajan, Salil Chowdhury, A.T. Ummer, MK Arjunan என அனைவருக்கும் நன்கு அறிமுகமான R.K.Sekar அவர்கள் மேற்கண்ட இசையமைப்பாளர்களின் திரைப்படங்களில் இசை பொறுப்பாளராக தனது சிறப்புமிக்க பங்களிப்பை தந்து வந்தார். இதனைத் தொடர்ந்து 1964 வெளியான பழசி ராஜா என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகின் இசையமைப்பாளராக முதன் முதலில் கால் பதித்த சேகர் அவர்கள் இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தரின் ஆஸ்தான இசையமைப்பாளர் வி. குமாருடன் இணைந்து நீர்க்குமிழி, தேவராஜனுடன் இணைந்து காவல் தெய்வம், பருவகாலம், அன்னை வேளாங்கண்ணி உள்ளிட்ட திரைப்படங்களிலும் உதவி இசையமைப்பாளராக பயணித்தும் வந்தார். இது மட்டுமின்றி 1975 வெளியான பௌர்ணமி என்ற தமிழ் திரைப்படத்திற்காக தனித்தும் இசையமைத்துள்ளார். இவ்வாறு இசை உலகில் படிப்படியாக வளர்ந்து வந்த R.K.Sekar அவர்கள் பெற்றோர்கள் பார்த்த மணப்பெண்ணான கஸ்தூரி என்பவரை திருமலை திருப்பதியில் உற்றார் உறவினர்கள் புடைசூழ அனைவருடைய வாழ்த்துதல்களுடன் திருமணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக ஏற்கனவே குறிப்பிட்டது போல 3 மகள்களும் திலீப்குமார் என்ற ஒரே செல்ல மகனும் பிறந்தனர். இவ்வாறு இல்லற வாழ்க்கை, இசை உலகம், பாசமிகு பிள்ளைகள் என மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த R.K.Sekar அவர்கள் தனது அன்பு மகன் திலீப் மீது அதிக கவனத்தை நன்கு செலுத்தியே வந்தார்.
அதுபோல் தான் பயணித்து வந்த இசை உலக ஈடுபாட்டை தனது மகனும் கற்றுணர வேண்டும் என பேராவலில் பியானோ உள்ளிட்ட இசைக்கருவிகளை வாசிக்க கற்றும் கொடுத்தார். இதன் பேரில் தனது தந்தையை குருவாக கொண்டு சுமார் 6 வயதில் இசைக்கருவிகளை திறம்பட வாசிக்க பயிற்சி எடுத்து வந்த திலீப்குமார் அவர்கள் தந்தையின் இசை உலக நண்பர்களான pilot Edwin, Dhanraj master, MK Arjunan உள்ளிட்டோர் முன்பு தனது இசைத்திறமையை வெளிப்படுத்தி வந்ததைக் கண்டு பெரும் மகிழ்ச்சி கொண்ட தந்தை சேகர் அவர்கள், உங்கள் மகனால்தான் பெரும் புகழை அடைவீர்கள் என ஜோதிடர் ஒருவர் கூறியதை எண்ணி அக்காலம் எப்போது வருமோ என நாட்களை கழித்து வந்தவரின் மகிழ்ச்சியை காலம் கடுமையாக குலைத்து போட்டதுதான் வேதனையாகும். சதா சர்வ காலமும் இசை பணியை தனது உலகம் என்றே வாழ்ந்தவர் உணவு உட்கொள்ளக்கூட மறந்தவராய் உடலை பற்றி சற்றும் சிந்திக்காதவராக வாழ்ந்து வந்த நிலையில்தான் கடுமையான வயிற்றுவலி உள்ளிட்ட உடல் உபாதைகளால் நலிவுற்று மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த வேளையில் 1976ஆம் ஆண்டு மகன் திலீப்குமார் 9 வயதை எட்டிய போது வேதனையின் உச்சமாக காலமானார். இதன் பிறகு குடும்ப தலைவன் இல்லாத நிலையில் 4 பிள்ளைகளுடன் என்ன செய்வதென்றே அறியாதவராக விக்கித்து போய் நின்றார் திலீப்பின் தாயார் கஸ்தூரி அவர்கள். இவ்வேளையில் சென்னை பத்மா சேஷாத்ரி பால பவனில் படித்து வந்த திலீப்குமார் அவர்கள் குடும்பச் சூழல் காரணமாக மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் தனது கல்வியை தொடர்ந்தார். இதன் பின்பு தனது பள்ளி நண்பர்களுடன் இணைந்து இசைக்குழு ஒன்றை ஆரம்பித்தவர் தனது குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை எண்ணி படிப்பிற்கும் விடை கொடுத்துவிட்டு முழு நேர இசைக்கலைஞராக தன்னை தகவமைத்துக் கொண்டார். இதன் பேரில் சுரேஷ் பீட்டர்ஸ், சிவமணி, ஜோஜோ உள்ளிட்டோரை கொண்ட ராக் இசைக்குழுவான நெமசிஸ் அவென்யூவை ஆரம்பித்தார் மாஸ்டர் திலீப் அவர்கள். இதற்கு முன்னரே தனது இசை பயிற்சியை தன்ராஜ் மாஸ்டரிடம் தொடங்கியவர் தனது தந்தையின் ஆத்ம நண்பரான இசையமைப்பாளர் MK Arjunan அவர்களின் இசைக்குழுவில் இணைந்து பணியாற்றவும் தொடங்கினார். இதையடுத்து MS Viswanathan, Ilaiyaraaja, Vijayabaskar மற்றும் ஹம்சலேகா உள்ளிட்ட பிரபல இசையமைப்பாளர்களின் குழுவில் இசைக்கருவிகளை நன்கு வாசிக்க தொடங்கிய திலீப் அவர்கள் டைட்டன் மற்றும் ஆல்வின் கை கடிகாரங்கள் உள்ளிட்ட எண்ணற்ற விளம்பர படங்கள் மற்றும் டாக்குமெண்ட்ரி குறும்படங்களுக்கு இசையமைத்தும் வந்தார். இந்நிலையில் தனது தலைமையில் தான் பாடி வெளியிட்ட டிஸ்கோ டிஸ்கோ என்ற பிரபல இசை ஆல்பத்திற்கு இசையமைக்க வைத்து இசையமைப்பாளர் என்ற முகவரியை திலீப் குமாருக்கு தந்தார் மறைந்த பிரபல பின்னணி பாடகரான மலேசியா வாசுதேவன் அவர்கள். இதனையடுத்து 1989 சித்திக் லால் இயக்கத்தில் வெளியான ராம்ஜி ராவ் ஸ்பீக்கிங் என்ற திரைப்படத்திற்காக எஸ் பாலகிருஷ்ணன் இசையமைத்த போது SP Balasubramaniam பின்னணியில் ஒலித்த கலிகாலம் எது கலிகாலம் என்ற ஒற்றை பாடலுக்கு தனித்து இசையமைத்தார் திலீப் குமார் அவர்கள். மேற்கண்ட திரைப்படம் பின்னர் நாட்களில் அரங்கேற்ற வேளை என்ற பெயரில் தமிழில் வெளியாகி மாபெரும் வெற்றியை கண்டது.
இவ்வாறு மலையாள திரை உலகில் மேற்கண்ட பாடல் மூலம் அறியப்பட்ட திலீப் குமாரின் இசை திறமையைக் கண்ட அத்திரை உலகம் 1992 சாகா பிலிம்ஸ் தயாரிப்பில் சங்கீத் சிவன் இயக்கத்தில் மோகன்லால் நடிப்பில் வெளியான யோதா என்ற திரைப்படத்தில் இசையமைக்க வாய்ப்பளித்தது. இவ்வேளையில்தான் கவிதாலயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் அரவிந்த் சாமி, மதுபாலா நடிப்பில் வெளியான ரோஜா என்ற தமிழ் திரைப்படத்திற்கும் இசையமைக்க வாய்ப்பு தேடி வந்தது. இதன் பேரில் இரண்டு திரைப்படங்களுக்கும் இசையமைத்த வேளையில் மேற்கண்ட திரைப்படங்களில் ரோஜா என்ற திரைப்படமே முதலில் வெளியானது. இதற்கடுத்த மாதத்தில் யோதா மலையாள திரைப்படம் சற்று தாமதமாக வெளியானது. இதன் அடிப்படையில் மேற்கண்ட ரோஜா திரைப்படத்தின் அற்புதமான மனம் வசீகரிக்கும் புதுமையான இசையின் மூலம் தமிழக ரசிகர்களின் பேரபிமானத்திற்கும் பெரும் வரவேற்பிற்கும் ஆளான AR Rahman அவர்களை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்து கொண்டாடியது தமிழ் திரை உலகம். இவ்வேளையில் மேற்கத்திய இசையில் டிப்ளமோ பட்டயத்தை வென்ற திலீப் குமார் அவர்களின் தங்கை கடுமையாக நோய் பாதிப்பிற்கு உள்ளான போது ஏற்கனவே கண் எதிரே தந்தை சேகரின் மரணத்தைக் கண்டு மனவலியால் பயணித்தவருக்கு தங்கையின் உடல்நல பாதிப்பு, அவ்வேளையில் தாய்க்கு ஏற்பட்ட உடல்நல கோளாறுகள் மன உளைச்சலை அதிகம் ஏற்படுத்த, அப்போது இஸ்லாமிய மதபோதகரின் அரவணைப்பு மற்றும் போதனைகளால் ஈர்க்கப்பட்டவர் அம்மார்க்கத்தை பின்பற்ற தங்கையும் தாயும் உடல்நல பாதிப்பிலிருந்து முற்றிலும் விடுபட 1989ஆம் ஆண்டு தனது பெயரை அல்லா ரக்கா ரகுமான் எனும் AR ரகுமானாக மாற்றியமைத்துக் கொண்டதுடன் தனது தாயார் கஸ்தூரியானவர் கரிமா பேகம் என்றும் சகோதரிகள் மூவரும் Rehaina, ஃபாத்திமா, இஸ்ரத் என பெயரை மாற்றியமைத்துக் கொண்டு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் இஸ்லாத்தை தழுவினர். மேற்கண்ட Rehaina அவர்களின் மகன்தான் நடிகரும் இசையமைப்பாளருமான G.V Prakash ஆவார். இதன் பின்னர் தமிழ் திரை உலக இசை சாம்ராஜ்யத்தின் இளவரசராக மாறிப்போன AR Rahman அவர்கள் கர்நாடக இசை, ஹிந்துஸ்தானி மற்றும் மேற்கத்திய இசை, கவாலி ரீதியிலான இசை ஆகியவற்றை ஒருங்கிணைத்து எண்ணற்ற இசைக்கருவிகளை பயன்படுத்தி புதிய பாணியில் உலக இசை ரசிகர்கள் வியக்கும் வண்ணமாக இசை படைப்புகளை வழங்க ஆரம்பித்தார். தமிழில் முதன் முதலில் தான் இசையமைத்த ரோஜா திரைப்படத்திற்காக தேசிய விருதை வென்ற ரகுமானை தேடி எண்ணற்ற திரைப்பட வாய்ப்புகள் நாடி வர ஆரம்பித்தன. இதன் பேரில் சுரேஷ் மேனனின் புதிய முகம், கே பாலச்சந்தரின் டூயட், பாரதி ராஜாவின் கிழக்கு சீமையிலே, கருத்தம்மா, சங்கரின் ஜென்டில்மேன் மற்றும் இந்தியன் தொடங்கி தற்போதைய ஐ வரை உள்ளிட்ட திரைப்படங்களிலும், அதை போலவே தமிழ் திரை உலகில் தன்னை இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்திய மணிரத்தினத்தின் திருடா திருடா, பாம்பே, இருவர், அலைபாயுதே, கன்னத்தில் முத்தமிட்டால், பொன்னியின் செல்வன் உள்ளிட்ட தொடர் திரைப்படங்களிலும், ராஜு மேனனின் மின்சார கனவு, KS ரவியின் மிஸ்டர் ரோமியோ, KS ரவிக்குமாரின் படையப்பா, கதிரின் காதலர் தினம், சுரேஷ் கிருஷ்ணாவின் சங்கமம் என வளர்ந்து ஜோடி, பாபா, சில்லுன்னு ஒரு காதல், கஜினி, விண்ணை தாண்டி வருவாயா, மாமன்னன், ஆடு ஜீவிதம், ராயன் என அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற திரைப்படங்களுக்கு இசையமைத்து இன்றைய இளம் தலைமுறையினர் மனதிலும் நீங்கா இடம் பிடித்த AR.Rahman அவர்கள் தனது இசையில் பின்னணி பாடகராக காதல் தேசத்தில் முஸ்தபா முஸ்தபா, ஜீன்ஸில் கொலம்பஸ் கொலம்பஸ், வரலாறில் தீயில் விழுந்த அழகிய தமிழ் மகனில் எல்லா புகழும், எந்திரனில் இரும்பிலே ஒரு இதயம், லிங்காவில் இந்தியன் வா, மெர்சலில் நீதானே, பிகிலில் சிங்கப்பெண்ணே, பொன்னியின் செல்வனில் புண்ணி நதி பாக்கணுமே, ஆடு ஜீவிதத்தில் நம்பிக்கை தரும் பாடல் என பாடியவர் மரியான், ஓ காதல் கண்மணி, அயலான் உள்ளிட்ட திரைப்படங்களில் பாடல் ஆசிரியராக தனது பன்முகத்தை நிலைப்படுத்தினார். தமிழ் மட்டுமின்றி மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்த பெருமைக்குரியவர் AR.Rahman என்றால் அது மிகையாகாது. இது மட்டுமின்றி காதல் வைரஸ், பிகில், மாமன்னன், அயலான் உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்கள் மற்றும் ஆராட்டு எனும் மலையாள திரைப்படம் என மேற்கண்ட திரைப்பட பாடல்களில் நேரடியாக தோன்றி நடித்த AR.Rahman அவர்கள் இசை சம்பந்தப்பட்ட ஒன் ஹார்ட் என்ற திரைப்படத்தின் கதையின் நாயகராகவும் தோன்றி நடித்துள்ளார். 2020ஆம் ஆண்டு வெளியான அட்கன் சட்கன் ஹிந்தி மொழி திரைப்படத்தை தயாரித்த AR.Rahman அவர்கள் 2022 வெளியான லீ மஸ்க் என்ற திரைப்படத்தை தயாரித்தும் இயக்கியுள்ளார். 7 தேசிய விருதுகள், 6 தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள், 15 ஃபிலிம்ஃபேர் விருதுகள், தமிழக அரசின் கலை மாமணி, இந்திய அரசின் பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் விருதுகள் என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற விருதுகளை வென்ற விருதுகளின் நாயகர் AR.Rahman அவர்கள் ஸ்லம்டாக் மில்லியனர் என்ற திரைப்படத்திற்காக உலகளாவிய பெரும் விருதான 2 ஆஸ்கர் விருதுகளையும் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார். இது மட்டுமின்றி AR.Rahman அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனம் ஒன்றை ஆரம்பித்து பேரிடர் காலங்களில் நிவாரணத்திற்கு உதவிடவும் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி வழங்கும் உயரிய சிறப்பு திட்டத்தையும் செயல்படுத்தி வருகிறார். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தை கொண்ட AR.Rahman அவர்கள் இசைப்பணியில் படு பிஸியாக இருந்த நிலையில் 1994ஆம் ஆண்டு தனது குடும்பத்தினர் நண்பர்களின் வற்புறுத்தலின் காரணமாக தனது 27ஆம் வயதில் திருமணம் செய்து கொள்ள சம்மதித்த பின்னர் AR.ரஹ்மானின் தாயாரும் சகோதரிகளும் மணமகளை தேட ஆரம்பித்தனர். இவ்வேளையில் பிரபல நடிகர் ரகுமானின் மனைவி மெஹாரின் மூத்த சகோதரி Saira Bhanu அவர்களை கண்ட AR.ரஹ்மானின் தாயார் கரிமா பேகம் தங்கை ஃபாத்திமாவுக்கு மிகவும் பிடித்து போய்விட மசூதியின் அருகிலேயே இருந்த சாய்ரா பானுவின் வீட்டிற்கு சென்று சம்பந்தம் பேச குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட சாய்ராவின் பெற்றோரும் சம்மதிக்க AR ரஹ்மானின் 28ஆம் வயதில், அதாவது அவருடைய பிறந்த நாளில் பெண் பார்க்கும் படலம் இனிதே நிறைவேறியது. இதன் பின்பு தொலைபேசி வாயிலாக தனது வருங்கால மனைவியிடம் அன்பான பகிர்வுகள் என வளர்ந்து 1995ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் தேதி சென்னையில் பெற்றோர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் புடைசூழ அவர்களின் வாழ்த்துதல்களுடன் திருமணம் சிறப்புற நடந்தேறியது. மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக கதீஜா மற்றும் ரஹிமா என்ற இரு மகள்களும் அமீன் என்ற மகனும் உள்ளனர். இவர்களில் மூத்த மகள் கதீஜா அவர்கள் தனது தந்தையின் கலை வாரிசாக இசைக்கலைஞர் மட்டுமின்றி பாடகரும் ஆவார். இவர் தனது தந்தையின் இசையில் ராக் ஏ பை பேபி மற்றும் எந்திரன் திரைப்படத்தில் இடம்பெற்ற புதிய மனிதா என்ற பாடலையும் பாடியுள்ளார். கதிஜா அவர்கள் ஒலிப்பதிவு பொறியாளரான ரியாசுதீன் என்பவரை மணம் புரிந்துள்ளார். இரண்டாம் மகள் ரஹிமா அவர்கள் தந்தையின் இசையில் வெளியான don't leave me என்ற இசை ஆல்பத்தில் தனது பங்களிப்பையும் வழங்கியுள்ளார். இவர்களைப் போல மகன் அமீன் அவர்களும் பின்னணி பாடகராக தனது தந்தை AR Rahman இசையில் ஓ காதல் கண்மணி, 2.0, 10 தல, மாமன்னன் உள்ளிட்ட திரைப்படங்கள் மட்டுமின்றி யுவன் சங்கர் ராஜா, ரோஷன் இசையமைப்பிலும் பாடியுள்ளார். இவ்வாறு மனமகிழ்வுடன் பயணித்து வந்த AR Rahman அவர்களின் பெரும் பக்கபலமாக இருந்த தாயார் கரிமா பேகம் அவர்கள் 2022 டிசம்பர் 28ஆம் தேதி காலமானதைத் தொடர்ந்து பெரும் மனவலிகளுக்கு ஆளான AR Rahman அவர்கள் தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது என்ற நபிகளின் வாக்கிற்கிணங்க சென்னை செங்குன்றம் எனும் ரெட் ஹில்ஸ் அருகே தாஜ்மஹால் சிற்பக்கலையை ஞாபகப்படுத்தும் வகையில் பிரம்மாண்டமான கல்லறையை தனது தாய்க்கு எழுப்பி அதனை சிறப்புற பராமரித்தும் வருகிறார் AR Rahman அவர்கள். இவ்வாறு இசை உலகம், இல்லற வாழ்வு என வெகு சிறப்புடன் புகழ் வானில் பயணித்து வந்த திரு AR ரஹ்மானின் இல்லற வாழ்வு 29 ஆண்டுகளுக்கு பிறகு முடிவுக்கு வந்த செய்தி பெரும் வேதனையாகும். யாரும் எதிர்பாராத வண்ணம் திடீரென்று தனியார் செய்தி நிறுவனத்திற்கு AR Rahman அவர்களின் மனைவி திருமதி Saira Bhanu அவர்கள் அளித்த அறிக்கையில், திருமணமாகி பல வருடங்கள் கழித்து தனது கணவரை விட்டு பிரிந்து செல்லும் கடினமான முடிவை தான் எடுத்துள்ளதாகவும், இம்முடிவானது தங்களுடைய உறவில் ஏற்பட்ட சில உணர்ச்சி பூர்வமான அழுத்தத்திற்கு பிறகு ஏற்பட்டது என்றும், தாங்கள் ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்த போதிலும் இடையே தோன்றிய சிரமங்கள் தீர்க்க முடியாத இடைவெளியை உருவாக்கிவிட்டது என்றும், மிகுந்த வலி மற்றும் வேதனையில்தான் இம்முடிவை தான் எடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனை புரிந்து கொண்டு அனைவரும் தங்களுக்கான தனிமையை தர வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இதனையடுத்து AR.Rahman வெளியிட்ட பதிவில் 30ஆம் ஆண்டு திருமண நாளை எட்டி பிடிப்போம் என்ற நம்பிக்கையில் இருந்த வேளையில் அதனை காண முடியாத நிகழ்வு ஏற்பட்டுள்ளது. நொறுங்கிய எங்களின் இதயத்தின் எடையை சுமக்க கடவுளின் சிம்மாசனம் கூட நடுங்கலாம் என உருக்கமான பதிவை பகிர்ந்தார் AR.Rahman அவர்கள். இவ்வாறு உலகத்தின் இசை அரங்கில் மாபெரும் சக்கரவர்த்தியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டாலும் துளியும் பந்தாவின்றி அதிர்ந்து கூட பேசாதவராக பிறர் மனம் நோகாத வண்ணம் புன்முறுவலுடன் தனது அன்பையும் பண்பையும் வெளிப்படுத்தி தன்னிகர் இல்லாத ஒரு மா மனிதனாக வாழ்ந்து வருபவரும் சிறுவயது முதலே தந்தையின் மரணம், குடும்பச் சுமைகள், துயர்கள் என வாழ்க்கை போராட்டங்களை கடந்து தனது அற்புத திறமையால் பார்போற்றும் இசை உலக மன்னராக விளங்கி வரும் திரு AR.Rahman அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்நிகழ்வை எண்ணி அவரது ரசிகர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் வருந்தத்தான் செய்தனர். எனினும் இது முடிவல்ல என்ற நம்பிக்கையில் எந்த சர்ச்சைகளிலும் சிக்கல்களிலும் ஆட்படாதவராக மிஸ்டர் கிளீன் எனும், அதாவது அப்பழுக்கற்றவராக அனைத்திலும் நேர்மையாளராக விளங்கும் திரு AR.Rahman மற்றும் Saira Bhanu அவர்களுக்கிடையே தோன்றியுள்ள மனக்கசப்பும் கருத்து வேறுபாடுகளும் தற்காலிகமான ஒரு நிகழ்வாகவே அவர்களை விட்டு விலகிச் சென்று இதுவும் கடந்து போகும் என்ற பேருண்மை அடிப்படையில் மீண்டும் இணைவார்கள் என்னும் பெற்றோர்களின் சிறப்பு கடமைகளாக மற்ற இரு பிள்ளைகளுக்கு திருமணத்தை முன்னின்று நடத்தி வைத்து பேர பிள்ளைகளை பெற்று கொஞ்சி மகிழ்ந்து வாழ்வின் பூரணத்துவத்தை கண்டிப்பாக அடைவார்கள் என பெரும் ஸ்திர நம்பிக்கையுடன் ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பிரார்த்தித்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற பன்முக இசை அமைப்பாளர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை comment பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.